பீர்க்கங்காய் பொரியல் பண்ணலாம். நான் பீர்க்கங்காவை இப்போ தோல் எடுத்துகிட்டு கட் பண்ண போகிறேன். பீர்க்கங்காய் கூட்டு அது பண்ணுறதுக்கு பீர்க்கங்காவை தோல் எடுத்துகிட்டு 2 பீர்க்கங்காய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 6 பல் பூண்டு இடித்தது, 2 காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன். நான் கூட்டுக்கு ஒரு 2 ஸ்பூன் சிறுபருப்பு ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ இதை நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம் விசில் போட்டு. சொரக்காய் பீர்க்கங்காய் கூட்டு பண்ணலாம். ஸோ இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு கடாயில். கடுகு, உளுந்து, அதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் சீரகம். சீரகமும் கடுகும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இடித்து வச்சுருக்க பூண்டும் காஞ்ச மிளகாவையும் போட்டுருங்க. அடுத்தது கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயத்தையும் போடுங்க. நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளியை போட்டுக்கோங்க. நல்லா தக்காளி வதங்கட்டும். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காயை போட்டுக்கலாம். காய் போட்டாச்சு. அதுக்கு மசாலா போட்டுடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், இது வந்து ஏற்கனவே காஞ்ச மிளகா போட்டிருக்கேன், அதனால் அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். கொஞ்சம் உப்பு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. காய் கொஞ்சமாக வேகிறதுக்கு நான் பருப்பு வேக வச்சு வச்சுருந்தேன். அதை வந்து நான் இப்போ இந்த கடாயில் ஆட் பண்ணிடுறேன். இப்போ காய் வந்து இந்த பருப்போட தண்ணியிலேயே வெந்துடும். தட்டு போட்டு மூடி விடுங்க. இப்போ ஒரு 10 நிமிஷத்தில் காய் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி போட்டுடலாம். இப்போ பொரியலுக்கு, இப்போ கூட்டுக்கு ஒரு 4 பல்லு தேங்காவை பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இப்போ அரைச்சி இதை எடுத்துகிட்டு வந்தேன். தேங்காயில் தண்ணி விடாமல் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அதை கூட்டில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறுங்க. காயும் நல்லா வெந்துருச்சு. நல்லா கிரேவி மாதிரி இருக்குது. இது வந்து குழம்பே தேவையில்லை, ஒயிட் ரைஸ்க்கு அப்படியே போட்டு சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான பீர்க்கங்காய் கூட்டு ரெடி.